வணக்கம் மக்களே, நான் உங்கள் Bala. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்டம் சருகணியில் அமைஞ்சிருக்கக்கூடிய திரு இருதயங்களின் ஆலயத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த திரு இருதயங்களின் ஆலயத்துக்கு பக்கத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னா லூயி மரி லெவே அவர்களுடைய கல்லறையும் இருக்கு. 6/4/1884ல பிரான்ஸ்ல பிறந்தவர் தான் இந்த லூயி மரி லெவே. உடல் எடை குறைவா இருந்து ரொம்ப மெல்லிய உருவத்துல இருந்ததுனால இவர் இறந்தாலும் இறந்துடுவார் அப்படின்னு சொல்லி பெற்றோர்களும் உறவினர்களும் இவருக்கு வந்து பிறந்த அன்னைக்கே ஞானஸ்தானம் பண்றாங்க. பிரான்ஸ்ல பிறந்த இந்த லூயி மரி லெவே அவர்களுக்கு தமிழ்நாட்டில் சிவகங்கை மாவட்டத்தில் இந்த சருகணி சர்ச்சில் எதனால கல்லறை கட்டப்பட்டது அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். இந்த லூயி மரி லெவே தன்னுடைய ஆரம்ப கல்வி, உயர்கல்வி, தத்துவ பயிற்சி, துறவு பயிற்சி இது எல்லாத்தையுமே முடிச்சுட்டு 1908ல அக்டோபர் 14ஆம் தேதி அன்னைக்கு தான் இந்தியா வராரு. இந்த லூயி மரி லெவே கொடைக்கானல், பாளையங்கோட்டை, இமயமலை அடிவாரம் இந்த பகுதிகளெல்லாம் போய் தங்கியிருந்து இறையியல் படிச்சு முடிச்சிருக்கிறாரு. 13/1/1920 அன்னைக்கு இயேசு சபையோட குருவாக அருட்பொழிவு பெறுறாரு. 1921ல மதுரை மிஷன்ல ஆண்டாவூர்ணில பங்கு குருவாக நியமனம் பெறாரு. 1943ல இருந்து 1956 வரைக்கும் ராமநாதபுரத்துல இவர் பணிபுரிகிறாரு. கல்வி பணி, சமூக பணி, நற்செய்தி பணி இப்படி பல துறைகள்ல மக்களுக்கு பயன்படுற வகையில பல உதவிகள் இவர் செஞ்சுட்டு வர்றாரு. கிட்டத்தட்ட 13 வருஷம் ராமநாதபுரத்துல இவர் பணியாற்றி இருக்காரு. இவருடைய உடல்நிலை தளர்ந்து போனதுனால 72 வயசுல ஓய்வு எடுக்கிறதுக்காக சருகணிக்கு இவர் மாற்றப்படுறாரு. ஜனவரி 31 1956ல லூயி மரி லெவே அவர்கள் சருகணிக்கு வராரு. இவருக்கு பங்கு பொறுப்புகள் எதுவுமே கொடுக்கப்படல. இருந்தாலும் இவர் தன்னால முடிஞ்ச உதவிகளை நடந்து போயோ இல்ல நடக்க முடியாத சமயங்கள்ல யாராவது சைக்கிள்ல போனாங்கன்னா அவங்கள்ட்ட உதவி கேட்டு போய் இவரால முடிஞ்ச உதவியை மக்களுக்கு செஞ்சு வந்துகிட்டு இருக்காரு. லூயி மரி லெவே அவர்களை பாக்குறதுக்காக விவசாய மக்கள் கூட்டம் கூட்டமா வருவாங்களாம். ஏன்னா இந்த வயல்வெளியில அந்த பூச்சி தொல்லைகள்லாம் இருக்கு அப்படின்னா லூயி மரி லெவே அவர்கள் வந்து ஒரு ஜபத்தை வந்து ஒரு சின்ன பனை ஓலையில எழுதி தருவாராம். அதை வயல்ல 4 பக்கமும் நட்டு வச்சாங்க அப்படின்னா இப்போ வயல்ல வந்து அந்த பூச்சி தொல்லைகள்லாம் இருக்காது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. 85 வயசுலையும் தன் உடல்நிலை தளர்ந்த நிலையிலும் கூட லூயி மரி லெவே அவர்கள் வந்து சோர்ந்து போகாம மக்களுக்கு மழை வேண்டி தவ ஊர்வலமும் நடத்தியிருக்கிறாரு. தன்னுடைய வாழ்க்கையின் இறுதி கட்டத்தை உணர்ந்த லூயி மரி லெவே அவர்கள் தன்னுடைய சமாதி எங்க இருக்கணும் அப்படின்றதையும் அவரே முடிவு செய்யறாரு. அந்த இடத்துல மண்வெட்டியால அவரே முதன் முதல்ல குழியும் தோண்டி அதுல ஆசீர்வதிக்கிறாரு. லூயி மரி லெவே அவர்களுக்காக இந்த திரு இருதயங்களின் ஆலயம்ல ஒரு மியூசியமும் இருக்கு. இப்படி தன் வாழ்நாள் முழுக்க இறைப்பணியும் மக்கள் பணியும் சிறப்பாக செஞ்சு வந்திருந்த லூயி மரி லெவே அவர்களை பத்தி இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Bala.